விமான விபத்தை உறுதி செய்தது ஏர் இந்தியா நிறுவனம். அகமதாபாத்தில் இருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் கீழே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது. இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் சென்ற விமானம் குஜராத்தின் மோகனி நகர் பகுதியில் விழுந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான விமானம் போயிங் செவன் எயிட் செவன் ரக விமானம் என்ற தகவல். விமானம் புறப்பட்ட சில நிமிடத்திலேயே கீழே விழுந்து உப விபத்துக்குள்ளாகியுள்ளது. அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரக ஏர் இந்தியா விமானம் மூணு நிமிடங்களில் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மோகனி நகரில் விமானம் விழுந்து நொறுங்கியது. இந்த செய்தியை கேட்டதுலேருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பாருங்கள், ஏறி பதினஞ்சு நிமிஷம்தான் ஆகுது, அதுக்குள்ளே இப்படி ஒரு ஆக்சிடெண்ட்டு. ஏர் இந்தியா விமானம் விபத்து ஏர் இந்தியா விமானம் விபத்து இதுவரை என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு பிற்பகல் ஒன்று பதினேழு மணிக்கு விமானம் புறப்பட்டுள்ளது. பிற்பகல் ஒன்று முப்பத்தெட்டு மணியளவில் எட்நூற்றி இருபத்தி அஞ்சு அடி உயரத்தை விமானம் எட்டியதும் கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. கீழே விழுந்து கட்டிடங்கள் கட்டிடங்கள் மீது மோதியதில் எரிபொருள் தீப்பற்றி பலத்த சத்தத்துடன் வெடித்து சிதறியது. விமானத்தில் குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபன் ரூபானி இருந்துள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா, விமான போக்குவரத்து அமைச்சர் ஆகியோர் அகமதாபாத் செல்ல பிரதமர் மோடி உத்தரவு. விபத்தை தொடர்ந்து அகமதாபாத் விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டது. மீட்பு பணிகள் போர்க்கால அடிப்படையில் நடப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானம் மோகானி நகரில் உள்ள பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடத்தின் மீது மோதி பெரும் சேதம். விடுதி அறையில் தங்கியிருந்த பல மருத்துவ மாணவர்களின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக முதற்கட்ட தகவல். விபத்தில் காயமடைந்தவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைகளுக்கு அழைத்து செல்லப்பட்டு வருகின்றனர். லண்டனில் உள்ள தனது மகளை பார்க்க சென்ற குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அறுபத்தெட்டு வயது அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் மரணம். விமான விபத்தில் ஒருவர் மட்டும் காயங்களுடன் உயிர் தப்பிய அதிசயம். தரையில் விழுந்தபோது விமானத்தில் ஏற்பட்ட பிளவை பயன்படுத்தி வெளியேறியதாக தகவல். அகமதா விமான விபத்தில் ஒருவரை தவிர இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு. ஏர் இந்தியா நிறுவனம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. விமான விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு தலா ஒரு கோடி ரூபாய் நிர்வா நிவாரணம் அளித்தது அறிவித்தது டாடா குழுமம். சிகிச்சை பெறுவோரின் மருத்துவ செலவை ஏற்பதாகவும் அறிவிப்பு. இன்று காலை அகமதாபாத் செல்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. விபத்து நிகழ்ந்த இடத்தை பார்வையிட்டு சம்பவம் குறித்து கேட்டறிய திட்டம். சென்னை ராமநாதபுரத்தில் மெட்ரோ பணியின் கட்டுமான பணியின் போது நேரிட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு. மேம்பாலத்தில் இருந்த ராட்சச கட்டுமானம் கீழே விழுந்ததால் பைக்கில் சென்றவர் பலியான சோகம். குஜராத் ஏர் இந்தியா விமான விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை இரநூத்தி இருபத்தஞ்சு அறுபத்தஞ்சாக அதிகரிப்பு. மருத்துவ மாணவர்கள் பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு. விபத்தில் சிக்கிய விமானத்தின் ரெண்டு கருப்பு பெட்டிகளும் மீட்பு. விபத்து நடந்த இடத்தில் தேசிய புலனாய்வு அமைப்பினர் விசாரணையை தொடங்கினர். Last words before the crash. Mayday, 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 no power, no thrust, going down. மின்சாரம் இல்லை, விமானத்தை மேல் எழுப்ப முடியவில்லை, கீழ் நோக்கி செல்கிறது. அகமதாபாத் விமான விபத்துக்கு முன் விமானி சுமீத் சபர்வால் கட்டுப்பாட்டு அறைக்கு கொடுத்த கடைசி தகவல் இதுதான். விமானியின் கடைசி வார்த்தைகள் MAYDAY MAYDAY, மின்சாரம் இல்லை, தள்ளும் சக்தி இல்லை, கீழே விழுகிறோம். இந்த வார்த்தைகள் என்பது சாதாரண ஒரு அலர்ட் இல்லை. மேடே என்பது விமான உலகில் மிக கடுமையான அவசர அழைப்பு. ஒரு விமானம் கட்டுப்பாடுகளை இழந்து உயிர் ஆபத்தான நிலை சூழ்நிலைக்கு சென்றுவிட்டது என்று இது குறிக்கிறது. என்ன நடந்தது? மின்சாரம் மற்றும் தள்ளும் சக்தி தர்ஸ்ட் இரண்டும் இல்லை என்பதன் அர்த்தம். விமானத்தின் என்ஜின்கள் செயலிழந்துள்ளன. ஜெனரேட்டர்கள், ஹைட்ராலிக்ஸ் மற்றும் பிற முக்கிய அமைப்புகள் செயலிழந்திருக்கும். இதனால் விமானம் மேலே செல்ல முடியாது, கீழே விழுவது உறுதி. விமான சுமீத் சபர்வால் அந்த நேரத்தில் விமானத்தை மீட்பதற்காக கடைசி முயற்சி செய்தார். ஆனால் மேலிருந்து தள்ளும் சக்தி இல்லாததால் விமானத்தை நிலைக்கு சென்று தரையிறக்க முடியாமல் போனது. அந்த வார்த்தைகள் ஒரு மனிதனின் கடைசி உணர்வுகள், பயம், கடமை, சிக்கலிலிருந்து மீள முயலும் தோல்வி ஆகியவற்றை காட்டுகிறது. கட்டுப்பாட்டு அறையில் இருந்தவர்கள் ஹெல்ப்லெஸ். அவர்கள் கேட்க முடிந்ததெல்லாம் கோயிங் டவுன் என்ற இறுதி அடையாளம் மட்டுமே. சுமீத் சபர்வால் ஒரு வீரர். தனது கடைசி நிமிடங்கள் வரை விமானத்தை மீட்பதற்காக போராடினார். கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் அளித்து மற்ற விமானிகளுக்கு இடையூறு ஏற்படாமல் செய்தார். அவருடைய calm voice amidst fear today it's taught us a case study in Indian aviation. விமானத்தில் கூட ஒரு விஷயம் நம்மை வெறுமனே மேலே கொண்டு போகும் இல்லை, நம் செயல்கள், சமய உணர்வுகள் மற்றும் தயாரிப்புகள் தான்.